வணக்கம் நண்பர்களே. கீழடியினுடைய ஆய்வுகள் நமது மன மேடைகளிலே பல்வேறு புதிய சிந்தனை மிகுந்த வினாக்களை நாள்தோறும் தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றன எனலாம். கீழடியில் இருந்த பழந்தமிழ் மக்கள் எவ்வாறான வீடுகளில் வாழ்ந்தார்கள் என்பதற்கான விடைகளை சங்க இலக்கியத்தின் கைப்பிடித்து நாம் இன்று சற்று நடந்து பார்ப்போம். மாடி மீது மாடி வைத்து கட்டுகிற அடுக்கு மாடி வீடுகளை பற்றிய குறிப்பு மதுரை காஞ்சியிலும் பெரும்பானாற்று படையிலும் கிடைக்கின்றன. விண்ணுற ஓங்கிய பலபடை புரிசை என்று மதுரை காஞ்சியும், விண்தோய் மாடத்து விளங்குகிற நாடு என்று பெரும்பானாற்று படையும் சொல்கின்றன. அது மட்டுமா, மொட்டை மாடி வைத்து கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு மிக அழகான tamil பெயர் தரப்பட்டிருக்கிறது. அது வேயா மாடம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வேயா மாடம் எதற்கு பயன்படுகிறது என்பதை நெடுநல்வாடை சொல்கிறது. அது கோடை காலத்தில் நிலவின் பயன் கொள்வதற்காக அமைக்கப்பட்டதாக அந்த இலக்கியம் சொல்கிறது. வானுற நிவந்த மேனிலை மருங்கின் வேணிற் பள்ளி தென்வழி தருவோம் நேர்வாய்க் கட்டளை திரியாது திண்ணிலை போர்வாய் கதவம் தாழுடு துறப்ப என்பது நெடுநல்வாலையின் 60 முதல் 63வது வரிகள் ஆகும். அதைவிட வியப்பு மிகுந்த செய்தி என்னவென்றால், இந்த மொட்டை மாடியில் விழுகிற அந்த மழை நீரை சேகரிப்பதற்கும் அது நிலத்தடி பகுதிக்கு எடுத்துச் செல்வதற்கும் குழாய்களை பழந்தமிழர்கள் அமைத்திருந்திருக்கிறார்கள். இன்று நாம் சொல்லுகிற மழைநீர் சேகரிப்பு குழாய்களோடு நாம் இணைத்து சிந்திக்கத்தக்கவையாகும் அவை. அந்த குழாய்களை கூட கிம்புரி என்று சொல்லுகிற மகர மீனின் வாயை போன்ற தோற்றத்தோடு பழந்தமிழர்கள் அமைத்திருந்திருக்கிறார்கள் என்பதை நெடுநல்வாடையே அடுத்த சில வரிகளில் சொல்கிறது. நிலவு பயன் கொள்ளும் நெடுவன் முற்றத்து கிம்புரி பகுவாய் அம்பணம் நிறைய கவிழ்ந்து வீழ் அருவி என்று சொல்கிறது. எனவே இன்றைக்கு இருக்கிற வீடுகளைப் போலவே அடுக்குமாடிகளை கட்டிக்கொண்டு தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதும், நிலவின் பயனை கொள்வதற்காக வேயாமாடம் என்கிற மொட்டை மாடிகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள், அங்கு ஏறி செல்வதற்கு படிக்கட்டுகளை அமைத்திருக்கிறார்கள் என்பதும், மழை நீரை சேகரிக்கிற குழாய்களை அமைத்திருக்கிறார்கள் என்பதையும் எண்ணி சங்கத் தமிழர்களின் சிந்தனையை பாராட்டி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.